Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல்.
அனைவருக்கும் வணக்கம்.
திமுக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தோடு ஒரு வார உல்லாச பயணமாக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு சென்றிருந்தார். அந்த ஒரு வார கால உல்லாச பயணத்தை முடித்துவிட்டு இன்றைக்கு சென்னை திரும்பி இருக்கிறார். வந்த உடனே பிரஸ் மீட்டை சந்திச்சு என்னென்ன சாதனைகளை எல்லாம் இவர் புரிந்திருக்கிறார் சொல்லிட்டு அந்த பிரஸ் மீட்ல துண்டுச்சீட்டுகளை வைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக குனிந்தபடி அதை பார்த்தபடி தொடர்ச்சியாக படித்துக் கொண்டே இருந்தார். அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, உச்சகட்டம் என்ன அப்படின்னாக்க, டிஆர்பி ராஜாவை முதல்லயே அவருக்கு நன்றி கூறுகிறார். இத்தகைய உன்னதமான ஒரு பயணத்தை ஒருங்கிணைத்து சிறப்பாக அமைத்து கொடுத்த டிஆர்பி ராஜா அவர்களுக்கு நன்றி. அவர் மிகவும் துடிப்பாக செயல்படுகிறார், வல்லவர் அப்படின்லாம் மு க ஸ்டாலின் பேசுகிறார்.
என்னோட இந்த ஒட்டுமொத்த பயணத்தை முறைப்படுத்துவதற்காக மிக சிறப்பாக ஒருங்கிணைச்சு அந்த பணியை வெற்றிகரமாக நடத்திய தொழில்துறை அமைச்சர் தம்பி TRB ராஜா அவர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதேபோல் அவருக்கு துணையாக இருந்த அதிகாரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். தொழில்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு துடிப்பான தொழில்துறை அமைச்சராக நம்முடைய ராஜா அதை இந்த பயணத்தின் மூலமாக ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாரு.
சரிங்க, இதை எழுதி கொடுத்தது யாருங்க அப்படின்னு பார்த்தா டிஆர்பி ராஜா. ஒரு படத்துல வடிவேல் சொல்வார்ல, பச்சைக்கிளி இந்த குடும்பத்திற்காக ஓடாக உழைக்கிறார், பச்சைக்கிளிக்கு புல்லட் வாங்கி தரவும், பச்சைக்கிளிக்கு கூலிங் கிளாஸ் வாங்கி தரவும், அவனுக்கு வேலை வேலைக்கு கரிசோறு போடவும் அப்படின்னு சொல்லுவாங்க, படிப்பாங்கல்ல. அந்த மாதிரி இன்னைக்கு டிஆர்பி ராஜா அவரை பத்தி அவரே எழுதி கொடுத்தது நீங்க மு க ஸ்டாலின் உட்காந்து படிச்சிருக்கிறாரு. என்ன பொழப்புடா இது? இதுக்கு டிஆர்பி ராஜா பருத்தி முட்டை குரௌண்ட்ல இருந்திருக்கலாம். அப்ப இவர் எழுதி கொடுத்ததை படிப்பதற்கு முதல்வர் எதற்கு? எடுத்த உடனே டிஆர்பி ராஜாவுக்கு நன்றி சொல்லிட்டாரு. நன்றி சொல்லிட்டு நான் போய் வந்த பயணம் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பயணம், அது ஏன்னு உங்களுக்கே தெரியும், அது ஏன்னு உங்களுக்கே தெரியும், நீங்களே பார்த்திருப்பீங்க அப்படின்னு இவர் மாட்டும் உளறி வச்சிருக்கிறாரு. சரி, என்னடா அப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பயணம் அப்படின்னு பார்த்தாக்க, ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துல தந்தை பெரியார் அவர்களுடைய புகைப்படத்தை நான் திறந்து வச்சுட்டேன் அப்படின்னு இந்த மு க ஸ்டாலின் அவர்கள் போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டு இருக்காரு. இது மு க ஸ்டாலினுக்கு டிஆர்பி ராஜா அடிச்ச விபூதி. ஏனென்றால் நாம ஏற்கனவே போட்டு உடைச்சிட்டோம், தமிழ்நாடு ஃபுல்லா தெரிஞ்சு போச்சு. இவங்க ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல ஒரு சின்ன சந்துல, ஒரு மூத்திர சந்துல அந்த ரூமை வாடகைக்கு எடுத்து ஒரு நாள் வாடகை 251 பவுண்டு. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 8,000 ரூபாய்க்கு மேல, ஒரு 20,000 ரூபாய்க்குள்ள வரும்னு வச்சுக்கங்களேன். அதை ஒரு நாள் வாடகைக்கு எடுத்து அங்க ஒரு கான்ஃபரன்ஸ் வச்சிருக்காங்க. அதுல ஒரு சின்னகோண்டு போட்டோ, பெரியார் போட்டோ வச்சு அதை திறந்து விட்டுட்டு, பாத்தீங்களா நான் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல தந்தை பெரியார் போட்டோ புகைப்படத்தை திறந்து வச்சிட்டேன் அப்படின்னு இவங்களா பில்டப் கொடுத்துறாங்க. ஆனா என்ன விஷயம்னா, ஒரு நாள் வாடகை முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்க, அந்த நாள் அவர்களுக்கு முடிந்து விட்டது அப்படின்னாக்க, அந்த புகைப்படத்தை சட்டி சாமா எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கிளம்பிடணும். இப்ப தந்தை பெரியார் போட்டோ ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல இருக்குதா? கிடையாது. ஏன்னா தந்தை பெரியார் அவர்கள் யார் என்று ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துக்கு தெரியாது. இவங்க ஒரு ரூமை வாடகைக்கு எடுத்து அந்த ரூம்ல பெரியார் போட்டோவை வச்சு திறந்து வச்சுட்டு, நான் பெரியார் போட்டோவை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல திறந்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி மு க ஸ்டாலினுக்கே விபூதி அடிச்சுக்கிறார் டிஆர்பி ராஜா. இது தெரியாம இந்த தத்தி முதல்வரும் இங்க வந்து பிரஸ் மீட்டை பார்த்து உளறிக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கிலாந்துக்கும் ஜெர்மனிக்கும் பயணம் போனதால பல்வேறு முதலீடுகளை ஈர்த்துட்டேன்.
இந்தியாவுல எந்த முதலமைச்சராவது வெளிநாட்டுக்கு போய் முதலீடு ஈர்த்தது யாராவது பாத்திருக்கீங்களா? சொல்லுங்க பாப்போம். போவாங்க, யாராவது ஒரு சிலர் போவாங்க. போனோமா முதலீடு யாராவது ஒரு 4-5 நிறுவனம் பார்த்தோமா வந்தவான்னு இருப்பாங்க. இவர் குடும்பத்தோடு போயிட்டு ஒவ்வொரு ஊரா சுத்தி பாக்குறாரு. அங்க புறாவுக்கு தீனி போடுறதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டுடுறாரு. பாத்தீங்களா எங்க தாயுள்ளம் கொண்ட முதல்வரை பாத்தீங்களா அப்படின்னு வீடியோ எடுத்துருக்காரு. சரிங்க, சரி போனதெல்லாம் நாங்க தப்பு சொல்ல, ஒரு ஆர்வத்துல போறீங்க, சரி எங்களுடைய வரி பணத்துல தான் போறீங்க, கேட்டா முதலீடு ஈர்க்க போறேன் அப்படின்னு சொல்றீங்க. எத்தனை கோடிங்க முதலீடு ஈர்த்தீங்க? நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம், முதலமைச்சர் இங்க ஊழல் பணத்தை, இங்க கொள்ளடிச்ச ஊழல் பணத்தை தான் அங்க போய் முதலீடு செய்ய போறாங்க அப்படின்னு. அப்ப எத்தனாயிரம் கோடிங்க முதலீடு இழுத்தீங்க அப்படின்னு கேட்டாக்க ஒரு 15,000 கோடி ரூபாய்க்கு முதலீடு நாங்க இழுத்திருக்கோம். அதாவது ஜெர்மனில 26 நிறுவனங்கள் கூட ஒப்பந்தம் போட்டு 7,020 கோடி ரூபாய். எப்படி 26 நிறுவனங்கள் ஜெர்மனி நிறுவனங்கள் சேர்ந்து 7,020 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்க. இங்கிலாந்துல 7 நிறுவனங்கள் சேர்ந்து 8,496 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்க. ஜெர்மனில 26 நிறுவனங்கள் சேர்ந்து உங்களுக்கு 7,020 கோடி, இங்க இங்கிலாந்துல 7 நிறுவனங்கள் சேர்ந்து 8,496 கோடி. இதெல்லாம் என்னங்க கணக்கு? அத்தனை நிறுவனங்கள் சேர்ந்து 7,000 கோடி தானா? சரி, மொத்தமா சேர்த்தா ஒரு 15,000 கோடி ரூபாய் வருது. அந்த 15,000 கோடி ரூபாய் முதலீடு இழுக்கத்தான் நீங்க வந்து ஜெர்மனிக்கு இங்கிலாந்துக்கு ஒரு வார பயணத்துக்கு போனீங்களா? நீங்க இங்க டாஸ்மாக்ல ஊழல் பண்ண பணம் எவ்வளவு தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு 50,000 கோடி. சந்தி சிரிக்குதா? இப்ப சொல்லுங்க மக்களே, இவனுங்க டாஸ்மாக்ல ஊழல் பண்ண மொத்த தொகை ஒரு வருஷத்துக்கு மட்டும் 50,000 கோடி. இவனுங்க போய் ஒரு வாரமா பயணம் பண்ணி நான் முதலீடு இழுத்துட்டு வரேன்னு இவனுங்க போனது 15,000 கோடி. ஏன்னா நீங்க ஊழல் பண்ணதை விட ஒரு சின்ன அமௌண்ட் ஆயிடுச்சு இது. நான் சொல்றேன், இந்த 15,000 கோடியும் திமுகவுடைய பணம். இவங்க இங்க ஊரடிச்சு ஓலையில போட்டாங்கல்ல அந்த பணம், அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு தான் இங்க இருக்கக்கூடிய நிறுவனம் ஏற்கனவே இங்க இருக்கு. ஏன்னா இவங்க வந்து ஒரு 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை வந்து போடுறாங்க. அந்த 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல கிட்டத்தட்ட 17 நிறுவனங்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டுல இருக்கு. அப்ப ஏற்கனவே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு எதுக்கு நீங்க போய் மீண்டும் போய் ஒப்பந்தம் போடுறீங்க? அங்க வெளிநாட்டுல போய் ஒப்பந்தம் போடுறீங்க. இங்க இருக்கிற 17 நிறுவனம் அடையோ வாப்பா, இங்க தொழில பெருசாக்கியா, உனக்கு என்னையா வசதி வேணும், சலுகை விலையில மின்சாரம் தரேன், சலுகை விலையில நிலம் தரேன், உனக்கு வந்து என்னென்ன தரச்சான்றிதழ்லாம் வேணுமோ தரேன் நானு, உனக்கு என்னென்ன அனுமதி வேணுமோ உடனடியாக தரேன், நீ தொழிலை பெருசாங்கன்னா அவன் செஞ்சுட்டு போறான். இதுக்கு எதுக்கு ஜெர்மனி இங்கிலாந்துலாம் போய் சுத்திட்டு வரீங்க? பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம்ல. அப்ப ஏற்கனவே இருந்த 17 நிறுவனங்கள் கூட இவர் ஒப்பந்தம் போட்டுருக்காரு. அதுவும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான். எவனாவது எலெக்ஷனுக்கு இன்னும் 6 மாசம் 8 மாசம் தான் இருக்குது. அதுக்குள்ள யாராவது எந்த நிறுவனமாவது இந்த அரசை நம்பி தொழில் தொடங்க வருமா? இந்த அடிப்படை அறிவு வேணும்ல. அதனாலதான் சொல்றோம், இந்த 15,000 கோடியும் திமுகவினுடைய பணம். ஏன்னா ஒரு நிறுவனம் முதலீடு பண்ண வரானாக்க குறைஞ்சது ஒரு நிறுவனமே 2000 கோடி, 1500 கோடி, 1000 கோடி அந்த மாதிரிதான் வெளிநாட்டு நிறுவனங்கள் முதலீடு பண்ண வரும். அதைத்தான் நாம இத்தனை நாளா பார்த்திருக்கோம். இவங்க என்னடானாக்க 26 நிறுவனங்கள் சேர்ந்து 7,020 கோடி ரூபாய் தான் முதலீடு பண்ண வருது.
கேட்டா நாங்க 17,000 பேருக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்திருக்கோம்னு வெக்கமே இல்லாம மு க ஸ்டாலின் அவர்கள் பொய்யை சொல்லி கொண்டிருக்கிறார். எலெக்ஷன் பக்கத்துல வருது, இந்த அரசு அடுத்து தேர்ந்தெடுக்கப்படுமோ அல்லது வீழ்த்தப்படுமோன்னு யாருக்கும் தெரியாது. அப்ப இந்த அரசை நம்பி எவன் முதலீடு பண்ண வருவான்? எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் முதலீடு பண்ண வராங்களா இல்லையான்னு. ஆனா அதுக்குள்ள இவங்க பாத்தீங்களா, நாங்க இவ்வளவு வெளிநாட்டுக்கு போயிட்டு இவ்வளவு முதலீடை ஈர்த்திருக்கிறோம், இத்தனை நிறுவனங்களை இழுத்திருக்கோம், இத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டிருக்கோம், இத்தனை ஆயிரம் பேருக்கு நாங்கள் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்திருக்கோம் அப்படின்னு வெறும் வார்த்தையால தான் ஜாலம் காட்டுகிறாரே தவிர அது இன்னும் இந்த நடைமுறைக்கு வரல. அந்த நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல அடிக்கல் நாட்டி தொழில் தொடங்கினா மட்டும்தான் அது வந்து முதலீடுக்குன்ற கணக்குல வருமே தவிர புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவன் திடீர்னு எனக்கு வரலைங்க, நான் வேற மாநிலத்துக்கு போன போயிட்டே இருப்பான். அப்போ இதையெல்லாம் ஒரு சாதனையாக இன்றைக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். முழுக்க முழுக்க இந்த திமுகவினுடைய கொள்ளையடித்த அந்த ரத்த பணத்தை, பிளட் மணியை தான் கொண்டு போயிட்டு இங்கிலாந்திலும் ஜெர்மனியிலும் இங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் கூட கைகோர்த்துக்கிட்டு நாங்க அங்க போய் உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி அங்க போய் நாங்க உங்களை கூப்பிடுறோம், நீங்க வர மாதிரி வாங்க, அல்லது இங்க தொழிலை விரிவுபடுத்துங்க, அதற்கான பணத்தை நாங்க இங்கே தந்துறோம். இந்த சிஸ்டம் உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது இந்த 15,000 கோடி எப்படி முதலீடு பண்ணுவாங்க, இந்த 15,000 கோடி எப்படி எடுத்துட்டு போவாங்க வெளிநாட்டுக்கு திமுக காரன் அப்படின்னாக்க, இவங்க இங்க இருக்க ஆல்ரெடி ஏற்கனவே இருந்த 17 நிறுவனங்கள் கூட ஒப்பந்தம் அங்க போய் போட்டிருக்காங்கல்ல இன்னைக்கு, அந்த ஏற்கனவே இங்க இருந்த 17 நிறுவனங்கள்ட்ட போய் பேசுறது, இந்த மாதிரி எங்கள்கிட்ட ஒரு 15,000 கோடி இருக்கு, உங்க 17 பேருக்கு நாங்க பிரிச்சு தரோம், நீங்க என்ன பண்றீங்கனாக்க வெளிநாட்டுக்கு போயிட்டு உங்க நிறுவனம் தலைமை அலுவலகத்துல நாங்க பேசுற மாதிரி பேசுறோம், நீங்க உங்க பணத்தை முதலீடு பண்ற மாதிரியே எங்க பணத்தை முதலீடு பண்ணி எங்களுக்கான ஷேரை கொடுத்துருங்க. அதுக்கான ஷேர் எப்படி இவங்க வாங்குவாங்கனாக்க, இங்க லோக்கல்ல இருக்க அந்த 17 நிறுவனங்கள்லயும் இவர்களுடைய பங்குதாரர்களாக அல்லது எவனாவது கட்சிக்காரன், ஐடி விங்ல இருக்கிறவன், நம்ம டிஆர்பி ராஜா மாமா மச்சான் இந்த மாதிரி இருக்கிற எவனையாவது அந்த நிறுவனத்துல பங்குதாரர்களாகவும் மேனேஜிங் டைரக்டராகவோ இவங்க ஆள உள்ள வந்து புகுத்திடுவானுங்க. இவங்க இங்க இந்த 15,000 கோடி பிரிச்சு இந்த 17 நிறுவனங்களுக்கும் தருவாங்க. இந்த 17 நிறுவனங்களும் வெளிநாட்டுல மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கள் கூட ஒப்பந்தம் போடுறதால தான் நாங்க எங்கள் பணத்தை போட்டு நாங்க தொழிலை வந்து விரிவுபடுத்துறோன்ற பேர்ல திமுகவினுடைய பணம் தமிழ்நாட்டிலேயே முதலீடு செய்யப்படும். இதுதான் இன்றைக்கு நடந்திருக்கிறதே தவிர இவர்கள் ஒன்றும் வெளிநாட்டுல போயிட்டு புதிய வெளிநாட்டு கம்பெனிலாம் இங்க கொண்டு வரல. நமக்கு வர வேண்டிய செமிகண்டக்டர் தொழிற்சாலையெல்லாம் வெளி மாநிலங்களுக்கு போயிடுச்சு. இன்றைக்கு அந்த மகாராஷ்டிரா முதல்வர் இருக்காங்கல்ல அவரும் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி இருக்கார்ல, அவங்களாம் வெளிநாட்டுக்கே போகாம எப்படி ஒரே ஒரு முறை தான் மகாராஷ்டிரா முதல்வர் வந்து வெளிநாட்டுக்கு போனாரு. அவர் கிட்டத்தட்ட 8 லட்சம் கோடி ரூபாய்க்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை அவரு போட்டிருக்காரு. இந்த பக்கம் யோகி அவர் பாத்தீங்கன்னா அவர் வெளிநாட்டுக்கே போகாம அவங்க கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் 5 லட்சம் கோடியோ முதலீட்டு, வெளிநாட்டு முதலீட்டு அவர்கள் ஈர்த்திருக்கிறாங்க. ஆனா மு க ஸ்டாலின் முதலீடு இருக்க போறோம் ஒரு வாரம் உல்லாச பயணம் மேற்கொண்டு வெறும் 15,000 கோடி. இதெல்லாம் திமுகவினுடைய ஒரு அமைச்சருக்கு பல்லு குத்துற குச்சி மாதிரி, டிப்ஸ் மாதிரி அந்த 15,000 கோடிலாம் இதெல்லாம் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அப்போ முழுக்க முழுக்க இது ஒரு உல்லாச பயணம். நீங்க வெளிநாட்டை சுத்தி பார்க்கணும் தாராளமா சொல்லிட்டு போங்க, ஏப்பா எனக்கு ஒர்க்கு ரொம்ப டென்ஷனா இருக்குதுப்பா, கட்சிக்காரன் தொல்லை கொடுக்குறான்ப்பா, தினந்தோறும் தூங்க விட மாட்டான்ப்பா, ஒரு வாரம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்ப்பா அப்படின்னு நீங்க போயிட்டீங்கன்னா நாங்க மட்டும் எங்க வேலையை பார்க்க போறோம். ஆனா நீ என்ன பண்ற, நான் வந்து முதலீடுகளை ஈர்க்க போறேன்ற பேர்ல அரசு வரி பணத்தை பயன்படுத்தி கொண்டு அரசு பணத்தை வீணாக்கி கொண்டு குடும்பத்தோடு போய் உல்லாச பயணம் சுற்றிலும் மேற்கொண்டு வந்திருக்கிறீங்க. இதை ஒருங்கிணைச்ச டிஆர்பி ராஜாவுக்கு வெக்கமே இல்லாம அவருக்கு அவரே புகழ்ந்து எழுதி கொடுத்த அந்த புகழ்ச்சி லெட்டரையும் படிக்கிறீங்கன்னா உங்களை எல்லாம் முதல்வர் நாங்க எப்படிங்க ஏத்துக்கிறது? எவ்வளவு பெரிய கோமாளித்தனங்கள் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க தெரியுதா? இதனாலதான் இவர்களை நாங்கள் கோமாளிகள், பொம்மைகள், தத்திகள்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை தமிழக மக்கள் நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.